omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, நாளையே உனக்கு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. ஒரு நற்செய்தி உன்னை தேடி வரும். நீ அதை அடையாளம் கண்டுகொள். நீ எப்பொழுது இதை கேட்கின்றாயோ அன்றிலிருந்து மறுநாள் நிச்சயமாகவே உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வரும். இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதுக்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு வேண்டிய நல்லதுகளை எல்லாவற்றையுமே. பயப்படாமல் உன்னுடைய வாழ்க்கை எதுவோ அதை நீ கடந்து செல். நான் என்று உனக்கு ஒரு உறுதி அளிக்கின்றேன். நீ என்னை காண வருவதற்காக அனைத்து ஏற்பாடுகளையும் நான் உனக்கு வெகு விரைவாக செய்து தருகிறேன். நம்பிக்கையோடு வா. உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். என்னுடைய அருளும் ஆசியும் உனக்கு எப்போதும் இருந்து எல்லாவற்றையுமே சுகமாக நடத்தி தரும், சுபமாக நடத்தி தரும். என்னுடைய உண்மையான பக்தன், என்னுடைய முழுமையான பக்தன், என் மீது எல்லா நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும், என் நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கும், என்னுடைய மூல மந்திரத்தை உச்சரிக்கும் பக்தனை நான் கை கொடுத்து காக்கும் கடவுள் கலியுக வரதனாக நான் ஓர்க்கின்றேன். கவலைப்படாதே. நீ என்னை மறந்த நொடியில் கூட நம்மை காக்க வரும் தெய்வமே நான் என்பதை நீ நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும்போது எதை பற்றியும் சிந்திக்காதே. உள்ளன்போடு துதிக்க நீ கேட்டது நிச்சயம் கிடைக்கும். நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். நாம் அனுபவிக்கும் கஷ்டங்களுக்கு எல்லாம் காரணம் நாம் செய்த கர்ம வினைதான் காரணம். அதை கடக்க முறையான குரு வேண்டும் அல்லவா? நான் உனக்கு குருவாக இருக்கின்றேன். நீ என் சீடனாக இருந்து ஒரு குரு சொல்வதை எல்லாம் கேட்டு குரு சொல்வது போலவே நடந்து வா. குரு எப்பொழுதும் சீடனுக்கு நன்மையை மட்டும்தான் செய்வார். நீயும் அப்படித்தான். நீ என்னுடைய சீடனாக இருந்து குரு வாக்கை மீறாமல் இரு. நான் காட்டும் வழியிலேயே நீ பயணம் மேற்கொண்டு வா. நிச்சயம் உனக்கான வெற்றி அங்கு காத்திருக்கும். உனக்கு நிச்சயமாகவே வெற்றி கிடைக்கும். உன்னுடைய இது நாள் வரை இருந்த எல்லா பிரச்சனைகளுமே தீர்வுக்கு உண்டு. தீர்வு நிச்சயம் அங்கு கிடைக்கும். நான் சொல்லும் வழியே நீ போனால் உன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்து உனக்கான வெற்றி அங்கு காத்திருக்கின்றது. மனதில் எந்தவித சந்தேகமும் படாதே. மனதில் குழப்பத்தோடு செல்லாதே. மனதில் குழப்பத்தோடு இதை கேட்காதே. உன் வாழ்க்கை நல்லபடியாக மாற வேண்டுமென்றால் குரு சொன்ன வாக்கு பொய்யாகாது என்ற நம்பிக்கையோடு செல். நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு கிடைக்கும். உன் பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து நல்லபடியாகவே நீ வாழ்வாய். உன் மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நிச்சயம் நன்மை நடக்க நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். எப்பொழுதும் போல சந்தோஷமாக இரு.